இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரிக்கு சிறு துரும்பை கூட மத்திய அரசு கிள்ளி போடவில்லை. பாஜக மீது தவெக தலைவர் விஜய் குற்றச்சாட்டு. முதல்வர் ரங்கசாமியை பாராட்டிய விஜய், ரசித்து பார்த்த முதல்வர். தவெக கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த நபரால் பரபரப்பு. துப்பாக்கியை கைப்பற்றி விசாரணைக்கு அழைத்து சென்ற போலீசார். புதுச்சேரியை பார்த்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும், விஜய் ஆவேச பேச்சு. உப்பளம் பழைய துறைமுக வளாகத்தில் மக்கள் மத்தியில் பேசிய தவெக தலைவர் விஜய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தார். ஆனால் அதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலேயே இங்கே புதுச்சேரியில் அவருடைய ஆட்சி அமைந்தது. அதனால்தான் நமக்காக வந்தவர் எம்ஜிஆர், அவரை தமிழ்நாட்டில் கைவிட்டு விடாதீர்கள் என அன்றே நமக்கு எச்சரிக்கை கொடுத்ததே புதுச்சேரி தான். அப்படிப்பட்ட புதுச்சேரியை நம்மால் மறக்க முடியுமா? அது மட்டுமில்லை, தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக என்னை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பேன் என நினைக்காதீர்கள். அப்படி செய்தால் அது தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்துதான் குரல் கொடுப்பேன். அது என்னுடைய கடமையும் கூட. அதனால்தான் இங்கே நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேச வந்திருக்கிறேன். புதுச்சேரி அரசை பற்றி சொல்ல வேண்டும். இது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அரசை போல கிடையாது. ஏனென்றால் வேறு ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியாக வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சம் காட்டாமல் புதுச்சேரி அரசு நடந்து கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி அரசுக்கும் புதுச்சேரி முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் இருக்கும் திமுக அரசு இதனை பார்த்து கற்றுக்கொண்டால் நன்றாக இருக்கும். ஆனால் அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். பரவாயில்லை, வரும் தேர்தலில் நூறு சதவீதம் கற்றுக்கொள்வார்கள். அதனை நமது மக்கள் பார்த்து கொள்வார்கள் என்றார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பேசியதை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆர்வத்துடன் தனது தொலைபேசியில் கண்டுகளித்த வீடியோ வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் புதுச்சேரியில் உள்ள உப்பளம் மைதானத்தில் இன்று மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டார். சரியாக பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு பேச தொடங்கிய விஜய் பதிமூன்று நிமிடங்கள் புதுச்சேரி மக்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் முன் உரையாற்றினார். இந்த நிலையில் அவர் பேசிய காணொலியை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பார்த்த வீடியோ வெளியாகியுள்ளது.
ஆரோவிலில் உள்ள டீ கடையில் puducherry முதலமைச்சர் ரங்கசாமி தனது உதவியாளர்கள் மற்றும் சகாக்களோடு இணைந்து தனது தொலைபேசியில் விஜய் பேசிய காணொலியை கண்டுகளித்தார். நடிகர் விஜய் தன்னுடைய மக்கள் சந்திப்பு கூட்ட பேச்சில் puducherry முதலமைச்சரையும் காவல்துறையினரையும் வெகுவாக பாராட்டினார். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் போன்று puducherry முதலமைச்சர் கிடையாது. தங்கள் மக்களை பாதுகாப்பதற்காக சிறப்பான ஏற்பாடுகளையும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுத்திருப்பதாக கூறினார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பேச்சில் மத்திய அரசு புதுச்சேரிக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் சரிவர செய்யவில்லை என்கிற குற்றச்சாட்டை தான் வைத்தாரே ஒழிய என்ஆர் காங்கிரஸ் பற்றியோ முதல்வர் பற்றியோ எந்த விதமான குற்றச்சாட்டும் வைக்கவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியோடு நெருங்கிய தொடர்பில் இருந்து வரும் நிலையில் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக வெற்றிக் கழகமும் என்ஆர் காங்கிரசும் கூட்டணி அமைக்கும் என்கிற எதிர்பார்ப்பில் விஜய் ஆதரவாளர்கள் உள்ளனர். கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரிக்கு என்று ஒரு சிறு துரும்பை கூட மத்திய அரசு கிள்ளி போடவில்லை என தவெக தலைவர் விஜய் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசிய தவெக தலைவர் விஜய், puducherry அரசின் கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் புதுச்சேரியை ஒன்றிய அரசு எதிலும் கண்டுகொள்வதில்லை என்பது puducherry மக்களான உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டும் கண்டுகொள்ளவில்லை, இங்கே வளர்ச்சி ஏற்படுவதற்கும் துணை நிற்கவே இல்லை என கேள்விப்படுகின்றோம். புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கவில்லை. மாநில அந்தஸ்து வேண்டும் என கேட்டு பலமுறை சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசிற்கு அனுப்பி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஆண்டு கூட மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அது மாநில அந்தஸ்து வேண்டும் என கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புகிற பதினாறாவது தீர்மானம். puducherry காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்டுள்ள ஐந்து மில்கள் மற்றும் பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறப்பதற்கு இதுவரைக்கும் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பிற்காக எதையுமே செய்யவில்லை. இங்கே ஒரு ஐடி கம்பெனி உருவாக வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. அதை பற்றி யார் பேசினாலும் அது அவர்களுடைய காதில் விழவில்லை. இங்கே ஒரு அமைச்சரை ஊழல் குற்றச்சாட்டில் பதவியை விட்டு நீக்கி அந்த இடத்திற்கு இன்னொருவரை நியமித்து இருநூறு நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் அவருக்கென ஒரு தனி இலாக்காவை ஒதுக்கவில்லை. இந்த செயல் சிறுபான்மை மக்களை அவமானப்படுத்துவது என அந்த மக்களே சொல்கிறார்கள். புதுச்சேரியின் முக்கிய அங்கமாக இருக்கிற காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் எல்லாம் முன்னேற்றமே இல்லை என அந்த பகுதி மக்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக காவிரியின் கடைமடை பகுதியான காரைக்கால் பகுதியை மொத்தமாக கைவிட்டது போல் இருக்கிறது. இவையெல்லாம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றார். புதுச்சேரியில் இன்று தவெக தலைவர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்ற மைதானத்திற்குள் பாஸ் இல்லாதவர்களையும் உள்ளே அனுமதிக்க அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கூறிய நிலையில் அவரை பெண் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கடுமையாக எச்சரித்தார். தொடர்ந்து அவர் கூட்டத்தை உள்ளே போக சொல்லி மைக்கில் பேசிக் கொண்டிருந்த மைக்கை பிடுங்கி பாஸ் உள்ளவர்கள் மட்டுமே செல்ல வேண்டும் என கூறினார்.
puducherry உப்பளம் தொகுதி அம்பேத்கர் சாலையில் உள்ள துறைமுக மைதானத்தில் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதனை ஒட்டி கூட்டம் நடைபெற்ற இடத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. குறிப்பாக ஐந்தாயிரம் பாஸ்கள் கொடுக்கப்பட்டு கியூஆர் கோட் ஸ்கேன் செய்பவர்கள் மட்டுமே மைதானத்திற்குள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என காவல்துறை அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி பாஸ் உள்ளவர்கள் மட்டுமே இன்று காலை உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையில் கட்சித் தலைவர் விஜய் வருவதற்கு சில மணி நேரங்கள் இருந்த நிலையில் கூட்டம் கூடாமல் இருந்தது. இதனால் மைதானத்திற்கு வெளியே விஜயை பார்க்க வந்தவர்களை பாஸ் இல்லாமல் உள்ளே வரச் சொல்லி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகள் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் இஷா சிங்கிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த பெண் காவல் அதிகாரி, உங்களால் ஏற்கனவே நாற்பது பேர் உயிரிழந்திருக்கின்றனர், யாரேனும் உயிர் இழந்தால் நாங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும், காவல்துறை என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டாம் என புஸ்ஸி ஆனந்தை எச்சரித்தார். மேலும் புஸ்ஸி ஆனந்த் மைக் மூலம் அனைவரையும் அழைத்த நிலையில் அந்த மைக்கை ஆனந்த் கையிலிருந்து பிடுங்கிய இஷா சிங் உள்ளே வரும் மக்கள் பாசுடன் வர வேண்டும் என உத்தரவிட்டார். அப்பொழுது செய்வதறியாமல் புஸ்ஸி ஆனந்த் நின்றார். இதனை கண்ட சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் பிரச்சினை பெரிதாகாமல் இருக்க அங்கு சமாதானம் செய்தார். இந்தியாவில் ரேஷன் கடைகள் இல்லாத மாநிலமாக puducherry உள்ளதாகவும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை வழங்காமல் மத்திய அரசு வஞ்சித்து வருவதாகவும் மத்திய அரசு மீது விஜய் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பின் பொழுது பேசிய தவெக தலைவர் விஜய், முக்கிய சுற்றுலா தலமான புதுச்சேரியில் போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்லை, போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்லை, இவற்றையெல்லாம் மேம்படுத்த வேண்டும். puducherry கடலூர் மார்க்கமாக ரயில் திட்டம் வேண்டும் என்பது மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிறது. puducherry மக்களுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும், திமுகவை நம்பாதீர்கள், உங்களை நம்ப வைத்து ஏமாற்றுவதுதான் அவர்களின் வேலையே. நான் கூறிய பல கோரிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைப்பதற்கு puducherry அரசுக்கும் அதனுடைய மக்களுக்கும் திட்டங்களுக்கும் மிகப்பெரிய அக்கறையாக உண்மையாக துணை நிற்க வேண்டும். தமிழ்நாட்டை ஒதுக்குவது போல் புதுச்சேரியும் ஒதுக்கக்கூடாது என கேட்டுக்கொள்கிறோம். சுமார் இருபது லட்சம் பேர் வாழக்கூடிய யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில் மத்திய நிதிக்குழுவில் இடம்பெறவில்லை. இதனால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசங்களான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் புதுச்சேரிக்கான நிதி ஒதுக்கப்படுவதில்லை. அதனால் ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரிக்காக தோராயமாகவே மத்திய அரசு நிதியை விடுவிக்கிறது. அந்த நிதியும் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட திட்ட செலவுகளுக்கே சென்று விடுவதால் மற்ற தேவைகளுக்கு வெளிச்சந்தையில் கடன் பத்திரங்கள் கடன் வாங்குவது puducherry அரசு. இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் ஒரே வழி மாநில அந்தஸ்து எனும் puducherry மக்களுடைய பல்லாண்டு கால கோரிக்கை. புதுச்சேரிக்கென போதுமான நிதி வரத்து இல்லாததால் வெளியே கடன் வாங்க வேண்டியுள்ளது. புதுச்சேரியின் கடனை குறைத்து தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்க திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். மாநில அந்தஸ்து வாங்கினால் மட்டுமே போதாது இல்லையா? தொழில் வளர்ச்சி மிக தேவையான விஷயம். புதுச்சேரியை தென்னிந்தியாவின் முன்னணி தொழில் நகரமாக மாற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்களில் இருப்பது போல இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய் என அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீரமைக்கப்பட வேண்டும்.
இறுதியாக மீன்பிடிக்க செல்லும் காரைக்கால் மீனவர்களை அடிக்கடி கைது செய்யும் இலங்கை கடற்படை அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து விடுகிறது. அதனால் நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் படகுகள் கிடைக்காததால் படு மோசமான நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்த நிலை மாற வேண்டும். நான் மறுபடியும் சொல்கின்றேன், இந்த விஜய் புதுச்சேரி மக்களுக்காக எப்பொழுதும் துணை நிற்பேன். வரும் புதுச்சேரி தேர்தல் களத்தில் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொலி வீசி பறக்கும் என்றார். புதுச்சேரியை பார்த்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும், விஜய் ஆவேச பேச்சு. உப்பளம் பழைய துறைமுக வளாகத்தில் மக்கள் மத்தியில் பேசிய தவெக தலைவர் விஜய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தார். ஆனால் அதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலேயே இங்கே புதுச்சேரியில் அவருடைய ஆட்சி அமைந்தது. அதனால்தான் நமக்காக வந்தவர் எம்ஜிஆர், அவரை தமிழ்நாட்டில் கைவிட்டு விடாதீர்கள் என அன்றே நமக்கு எச்சரிக்கை கொடுத்ததே புதுச்சேரி தான். அப்படிப்பட்ட புதுச்சேரியை நம்மால் மறக்க முடியுமா? அது மட்டுமில்லை, தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக என்னை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பேன் என நினைக்காதீர்கள். அப்படி செய்தால் அது தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்துதான் குரல் கொடுப்பேன். அது என்னுடைய கடமையும் கூட. அதனால்தான் இங்கே நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேச வந்திருக்கிறேன். புதுச்சேரி அரசை பற்றி சொல்ல வேண்டும். இது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அரசை போல கிடையாது. ஏனென்றால் வேறு ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியாக வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சம் காட்டாமல் புதுச்சேரி அரசு நடந்து கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி அரசுக்கும் புதுச்சேரி முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் இருக்கும் திமுக அரசு இதனை பார்த்து கற்றுக்கொண்டால் நன்றாக இருக்கும். ஆனால் அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். பரவாயில்லை, வரும் தேர்தலில் நூறு சதவீதம் கற்றுக்கொள்வார்கள். அதனை நமது மக்கள் பார்த்து கொள்வார்கள் என்றார். பாண்லே நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாநில திமுக மற்றும் தொமுச பேரவை கண்டன ஆர்ப்பாட்டம். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் முன்னூறு பேர் பங்கேற்பு. பாண்லே நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுச்சேரி மாநில திமுக மற்றும் தொமுச பேரவை சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் குருமாம்பேட் பாண்லே நிறுவன வாயில் முன்பு இன்று காலை நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தொமுச பேரவை அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் தலைமை வகித்தார். ஊசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் வரவேற்று பேசினார். தொமுச தலைவர் அங்காளன், துணைத் தலைவர்கள் ராமகிருஷ்ணன், காயா ரோகணம், துணை அமைப்பாளர்கள் சிவகுமார், மிஷோல், கண்ணன், ஸ்ரீனிவாசன், ராஜேந்திரன், ரவி, கொளஞ்சிநாதன், பாண்லே தொமுச தலைவர் சண்முகம், செயலாளர் விஸ்வலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, முன்னாள் நாம் தமிழர் கட்சி தமிழ்ச்செல்வம் ஆகியோர் பேசினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கறவை மாடு வழங்கியதில் ஊழல், தீபாவளிக்கு ஒன்றரை டன் பால் பொருட்கள் அன்பளிப்பு வழங்கியது, தேவைக்கு அதிகப்படியான ஆட்கள் இருந்தும் கொல்லைப்புற ஆட்கள் திணிப்பு, தொழிலாளர்களின் வைப்பு நிதி இருபது கோடி என காட்டாமல் இருப்பது, மேலாண் இயக்குநரின் திறமையின்மையால் ஏற்பட்டுள்ள பல கோடி கடன் ஆகியவற்றை கண்டித்தும் திறமையான ஐ ஏ எஸ் அதிகாரிகளை கொண்டு மீண்டும் பாண்டியன் நிறுவனத்தை உயிர்ப்பிக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் லோகையன், அருள்செல்வி, தொகுதி பொறுப்பாளர்கள் டாக்டர் நிதிஷ், பசிபிக் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலிது உள்ளிட்ட கிளை கழக நிர்வாகிகள் உட்பட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் துப்பாக்கியால் வந்த நபரால் பரபரப்பு. புதுச்சேரியில் உப்பளம் துறைமுகத்தில் தவெக தலைவர் விஜய் இன்று பதினோரு மணி அளவில் உரையாற்றுகிறார். இந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக காரைக்குடி மாவட்ட செயலாளர் பிரபு, அவருடைய உதவியாளர் டேவிட் என்பவர் இன்று கூட்டத்திற்கு வந்தனர். அப்பொழுது போலீசார் அவரை சோதனை செய்யவே துப்பாக்கி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவரிடம் இருந்த துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் பிரச்சார கூட்டத்திற்கு அழைத்து வர பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தனது ஆதரவாளர்களுடன் இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டதாலும் பரபரப்பு நிலவியது. puducherry மக்கள் வேறு வேறு கிடையாது, தவெக தலைவர் விஜய் பேச்சு. புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசிய தவெக தலைவர் விஜய், ஒன்றிய அரசிற்கு தான் தமிழ்நாடு தனி மாநிலம், puducherry தனி மாநிலம் பிரதேசம், அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி, puducherry தனி என இருப்பார்கள். ஆனால் நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. நாமெல்லாம் வேறு வேறு கிடையாது, நாம் எல்லோரும் ஒன்றுதான். தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லோரும் ஒன்றுதான் என்றார். மேலும் நாம் எல்லோரும் சொந்தம்தான். வேறு வீட்டில், வேறு ஊரில், வேறு நாட்டில், வேறு மாநிலத்தில் இருப்பதினால் நாம் எல்லோரும் சொந்தங்கள் இல்லை என ஆக்கிவிட முடியுமா? அது எப்படி முடியும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது அந்த பாச உணர்வு அதுதான், அது மட்டும்தான். இது இருந்தாலே போதும், வேறெதுவும் தேவையில்லை. அதனால் தமிழ்நாடு, puducherry, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மட்டுமல்ல, உலகத்தின் எந்த மூலையில் நாம் வகையரா இருந்தாலும் அவர்கள் எல்லோருமே நம்முடைய உயிர்தான், அவர்கள் எல்லோருமே நம்முடைய உறவுதான். puducherry என்றாலே மணக்குள விநாயகர், அரவிந்தர் ஆசிரமம், வில்லியனூர் மாதா இவைதான் உடனே ஞாபகத்துக்கு வருவார்கள். அது மட்டுமல்ல, மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண், பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் என்ற இன்னும் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அரசியல் என வந்துவிட்டால் முக்கியமான விஷயத்தை நாம் பற்றி சொல்லியே ஆக வேண்டும் என்றார்.
puducherry துறைமுக மைதானத்தில் இன்று தவெக மக்கள் சந்திப்பு நடைபெற்ற நிலையில் வழக்கமாக அங்குதான் எருமை மாடுகளை மேய்ச்சலுக்கு விடுவேன் எனவும் எருமை மாடுகளை அனுமதிக்க பாஸ் வழங்க கோரி ஒருவர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் எருமை மாடுகளை போலீசார் விரட்டும் அவலம் ஏற்பட்டது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி அம்பேத்கர் சாலையில் உள்ள துறைமுக மைதானத்தில் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதையொட்டி கூட்டம் நடைபெற முப்பத்தி ஒரு நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி அளித்திருந்தனர். குறிப்பாக ஐந்தாயிரம் பாஸ்கள் கொடுக்கப்பட்டு கியூஆர் கோட் ஸ்கேன் செய்பவர்கள் மட்டுமே மைதானத்திற்குள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என காவல்துறை அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி பாஸ் உள்ளவர்கள் மட்டுமே இன்று காலை உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்ற மைதானத்தில் ஒருவர் தினமும் தனது எருமை மாடுகளை மேய்ச்சலுக்காக விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நிலையில் இன்றும் தனது எருமை மாடுகளுடன் அம்பேத்கர் சாலையில் உள்ள துறைமுக மைதானம் அருகே வந்த அந்த நபர் தனது மாடுகளை உள்ளே விடும்படி அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து அங்கு இருந்தவர்கள் பாஸ் இருந்தால்தான் உள்ளே அனுமதிப்பார்கள் என கூற அவரது தனது எருமை மாடுகளுக்கும் பாஸ் வழங்க கோரிக்கை விடுத்தார். இதனால் ஆத்திரமடைந்த போலீசார் அவரையும் எருமை மாடுகளையும் விரட்டி அனுப்பினர். தேசிய போட்டிகளில் பங்கேற்கும் குராஷ் வீரர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது. தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையேயான குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வரும் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக புதுவை குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த வீரர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி முத்திரையார்பாளையத்தில் உள்ள ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி வளாகத்தில் நடந்தது. இதில் முத்திரையார்பாளையம் ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி, பொறையூர் ஆதித்யா மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குப்பம் விஜயாஞ்சலி பள்ளி, பாவேந்தர் பள்ளி, ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். இதில் இந்திய பள்ளி கூட்டமைப்பு பொறுப்பாளர் பிரகாஷ், டாக்டர் ரவிக்குமார், குராஷ் தற்காப்பு கலை சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் சீருடைகளை வழங்கி போட்டிகளில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் உடற்கல்வி ஆசிரியர் பயிற்சியாளர் ஆதிகேசவன், மேலாளர் ஆனந்தராஜ் மற்றும் சிவமதி, முன்னாள் பொதுப்பணித்துறை கண்காணிப்பாளர் இளையநம்பி, மூத்த பயிற்சியாளர்கள் முனுசாமி, குணசேகர், விஸ்வநாதன், சிவஞானம், மகேஸ்வரன், கோகுலராமன், பச்சையப்பன், பிரகாஷ் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இதில் பங்கேற்கும் மாணவர்கள் தேவஸ்ரீ, ஹேமா, பிரியதர்ஷினி, ரூபாஸ்ரீ, சதானாஸ்ரீ, தக்ஷன், மாதவன், ரோகன், கோகுல், தேவதர்ஷன், சஞ்சய், கோகுல், பாரத், மித்ரன், விஸ்வா, விஷால், அகத்தியன், சர்வேஷ், சாருகேசன் ஆகிய மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஆறாம் ஆண்டு ஐயப்ப பூஜை மற்றும் அன்னதான விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வசந்த் நகர் அருள்மிகு ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு ஆறாம் வருட ஐயப்ப பூஜை மற்றும் அன்னதான விழாவினை முன்னிட்டு காலை எட்டு மணிக்கு மகா கணபதி ஹோமமும் தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு நூத்தி எட்டு நெய்யாபிஷேகமும் மகா தீபாராதனையும் அன்னதானமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு அம்பலத்தில் பழ வகைகளால் அலங்கரிக்கப்பட்டு ஐயப்ப சுவாமிக்கு படி பூஜையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஐயப்பன் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஐயப்ப பக்தர்கள், வசந்த நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் சுவாமிமார்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஐயப்ப பக்தர்கள், வசந்தம் நகர் பகுதி மக்கள் மற்றும் சுவாமிமார்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் சீனியர் துணைத் தலைவர் ஏ ஐ சி சி ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ் தலைமையில் முத்திரையார்பாளையம் காந்தி திருநல்லூரில் உள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவிலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தினசரி கேலண்டர் பூஜை செய்து தொகுதி மக்களுக்கு தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ராஜாகுமார் அவர்கள் வழங்கினார். வட்டார காங்கிரஸ் தலைவர் சோமசுந்தரம் முன்னிலையில் மூத்த தலைவர் கோபால், மத்திய மாவட்ட துணைத் தலைவர் தேவன் மற்றும் ரங்கநாதன், துளசிகுமார், சுரேஷ்குமார், ராமமூர்த்தி, சதீஷ், சங்கர், ரவிக்குமார், மகிழா காங்கிரஸ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் ஆகிய காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரிக்கு சிறு துரும்பை கூட மத்திய அரசு கிள்ளி போடவில்லை. பாஜக மீது தவெக தலைவர் விஜய் குற்றச்சாட்டு. முதல்வர் ரங்கசாமியை பாராட்டிய விஜய், ரசித்து பார்த்த முதல்வர். தவெக கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த நபரால் பரபரப்பு. துப்பாக்கியை கைப்பற்றி விசாரணைக்கு அழைத்து சென்ற போலீசார்.